Hello students, welcome once again to our channel. நமது சேனல் அறிவுக் கூடம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கு இந்த வீடியோவில் Tamil Nadu State Board syllabus class 8, 8ஆம் வகுப்பு இயற்கணிதம், அலகு 3 இயற்கணிதம். ஆக்சுவலாக இந்த பார்ட் வந்து உங்களுக்கு ஜனவரி மாத பாடத்திட்டமாக வகுக்கப்பட்டுள்ளது. இயற்கணிதத்தில் உள்ள மற்ற பயிற்சிகள் எல்லாம் முன்பே நடத்தி இருப்பார்கள். இது வந்து இந்த ஜனவரிக்கான பாடத்திட்டம் என்பதால் இதை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். பயிற்சி 3.10, பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகள். 1, மூன்று எண்களின் கூடுதல் 58. அப்படின்னா என்ன? ஒரு மூன்று எண்கள் இருக்குது, அது எந்தெந்த எண்கள் நமக்கு தெரியாது. அந்த மூன்று எண்களையும் நம்ம கூட்டினோன்னா நமக்கு என்ன கிடைக்கணும்? 58 கிடைக்கணும். இதில் இரண்டாவது எண்ணானது, அப்போ அந்த மூன்று எண்களில் ரெண்டாவது எண்ணானது முதல் எண்ணின் ஐந்தில் இரண்டு பங்கின் மூன்று மடங்காகும். இப்போ இந்த ரெண்டாவது எண் எப்படி இருக்குன்னா, முதல் எண்ணை எடுத்துக்கிறோம், அந்த முதல் எண்ணுடைய எத்தனை பங்கு? ஐந்தில் ரெண்டு பங்கு. அப்படின்னா என்ன? 2/5 பங்கு. அந்த பங்கின் மூன்று மடங்கு. அப்போ என்ன பண்ணணும்னா, அந்த முதல் எண்ணை 2/5 அதால் ஃபஸ்ட்டு பெருக்கிக்கிறணும். அப்புறம் அதை மூணால் பெருக்கி வர்றதுக்கு இந்த ரெண்டாவது எண் வந்து சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இதை மைண்டில் வச்சுக்கிடுவோம். அடுத்து மூன்றாவது எண்ணானது முதல் எண்ணை விட 6 குறைவு. இப்போ இந்த மூன்றாவது எண் எப்படி இருக்குன்னா, அந்த முதல் எண் என்ன இருக்கோ அந்த எண்ணை விட ஒரு 6ஐ குறைக்கணும். அப்போ அந்த முதல் எண்ணிலேருந்து 6ஐ கழிக்கணும், அதுக்கு சமமாக இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க வாக்கியத்தில். எனில் அந்த மூன்று எண்களையும் காண்க அப்படின்னா அந்த மூன்று எண்களையும் கண்டுபிடிங்க. இப்போ அவங்க கொடுத்துருக்கிற இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு, வாக்கியத்தை வச்சு நம்ம வந்து ரெண்டு சமன்பாடுகளை உருவாக்கணும். அதாவது இயற்கணித சமன்பாடுகள், அல்ஜிப்ரைக் சமன்பாடுகளை உருவாக்கி அதை வச்சு நம்ம சால்வ் பண்ணணும். இதை இப்போ நம்ம பார்க்கலாம். விடை, இப்போ மூன்று எண்களின் கூடுதல் 58 அப்படின்னு பார்த்தோம். அந்த மூன்று எண்களுமே நமக்கு தெரியாது. அப்போ அந்த மூன்று எண்களை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்னா எக்ஸ், ஒய், இசட் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இப்போ இந்த மூன்று எண்களையும் கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கணும்னு கணக்கில் சொல்லியிருந்தாங்க, 58. So x plus y plus z is equal to 58. நமக்கு ஒரு சமன்பாடு கிடைச்சிருச்சு. இதை சமன்பாடு 1ன்னு வச்சுக்கிறோம். இதில் இந்த எக்ஸுன்றது முதல் எண், ஒய்ன்றது இரண்டாவது எண், இசட்ன்றது மூன்றாவது எண். அதனால தான் அதை பிங்க் கலரில் 1 2 3ன்னு குறிச்சிருக்கிறோம். சரி, இப்போ அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை பார்ப்போம். முதல் எண்ணின் ஐந்தில் இரண்டு பங்கு, அதை முதல் கண்டுபிடிச்சிக்கிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போவோம், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். முதல் எண்ணின் ஐந்தில் இரண்டு பங்கு. இப்போ முதல் எண்ணுன்றது என்னது? எக்ஸ், அதை எடுத்துக்கிட்டோம். இந்த எக்ஸில் ஐந்தில் இரண்டு பங்கு, அதை எப்படி எழுதுறது?
2/5 அப்படி தான் எழுதணும். அப்போ இந்த 2/5 எக்ஸால் பெருக்கணும்னா நமக்கு என்ன கிடைக்குது? 2/5 எக்ஸ் அப்படின்னு கிடைக்குது. இதுதான் என்னது? முதல் எண்ணின் 5இல் 2 பங்கு. இப்போ அதை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு வருவோம். இந்த முதல் எண்ணின் 5இல் 2 பங்கின் 3 மடங்கு. இப்போ முதல் எண்ணின் 5இல் 2 பங்கை நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். அதான் என்னது? 2/5 எக்ஸ். இப்போ இதோடைய 3 மடங்கு. அப்போ அதை எப்படி எழுதுறது? Is equal to இந்த எண்ணை 3ஆல் பெருக்கணும். இப்போ 3 இன்ட்டு 2/5 எக்ஸ் அப்படின்னு நமக்கு கிடைக்குது. இப்போ 3 இன்ட்டு 2 என்னது? 6. அப்போ நமக்கு என்ன கிடைக்குது? 6/5 எக்ஸ்ன்னு கிடைக்குது. இதுதான் முதல் எண்ணின் 5இல் 2 பங்கின் 3 மடங்கு. அதை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு வருவோம். இப்போ கணக்கில் என்ன கொடுத்துருந்தாங்க? இரண்டாவது எண்ணானது. இப்போ இரண்டாவது எண் என்னது? ஒய். அந்த இரண்டாவது எண்ணானது முதல் எண்ணின் 5இல் 2 பங்கின் 3 மடங்கு. இப்போ அந்த முதல் எண்ணின் 5இல் 2 பங்கின் 3 மடங்கு நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். அதான் 6/5 எக்ஸ். அது வந்து எதுக்கு சமம்னு அடுத்த ஸ்டெப்ல எழுதணும். இரண்டாவது எண்ணுக்கு சமம். அப்போ இரண்டாவது எண் என்னது? ஒய். இப்போ ஒய் is equal to 6/5 எக்ஸ்ன்னு நம்ம எழுத போகிறோம். இப்போ ஒய் is equal to 6/5 X. இதை வந்து சமன்பாடு 2 அப்படின்னு நம்ம வச்சுக்கிறோம். இப்போ அடுத்த வாக்கியம் என்ன கணக்கில் கொடுத்துருந்தாங்கன்னா, மூன்றாவது எண் முதல் எண்ணை விட 6 குறைவு. இப்போ மூன்றாவது எண் எப்படி இருக்குன்னா, அந்த முதல் எண்ணை விட 6 குறைவா இருக்கு. அப்போ மூன்றாவது எண் என்னது? இசட். அது வந்து இந்த முதல் எண்ணை விட 6 குறைவுன்றனால இந்த முதல் எண்ணில இருந்து 6 கழிச்சிருக்கிறோம். அப்ப எக்ஸ் மைனஸ் 6 அப்படின்னு எழுதுறோம். இப்போ இங்க ஒரு சமன்பாடு கிடைச்சிருச்சு. இது சமன்பாடு 3ன்னு வச்சுக்கிறோம். இப்போ அடுத்து என்ன செய்ய போறோம்னா, 2 மற்றும் மூன்றாவது சமன்பாடுகளை ஒன்னில் பிரதியிட. ஏற்கனவே ஒரு சமன்பாடு ஈக்குவேஷன் நம்பர் 1 ஏற்கனவே நம்ம ஃபார்ம் பண்ணிட்டோம். X plus Y plus Z is equal to 58ன்னு. அதில் அந்த ஒய்க்குரிய சமன்பாடான இந்த இரண்டாவது சமன்பாடையும் இசடுக்குரிய சமன்பாடான இந்த மூன்றாவது சமன்பாடையும் அதில் பிரதியிட சொல்றாங்க. இப்போ அதை தான் செஞ்சிருக்கிறோம். அடுத்த ஸ்டெப்ல எக்ஸ் பிளஸ் ஒய்க்கு பதிலாக 6/5 எக்ஸ்ன்னு போட்டாச்சு. பிளஸ் இசட்டுக்கு பதிலாக என்ன போட்டாச்சு? எக்ஸ் மைனஸ் 6 is equal to 58ன்னு பிரதியிட்டாச்சு. இப்போ அடுத்த ஸ்டெப்ல என்ன பண்றோம்னா, இங்கேயும் எக்ஸ் இருக்கு, இங்கேயும் எக்ஸ் இருக்கு. இது ரெண்டையும் ஒன்னா வச்சுக்கிறோம். எக்ஸ் பிளஸ் எக்ஸ்ன்னு எழுதிட்டு பிளஸ் 6/5 எக்ஸ்ன்னு எழுதிட்டு இந்த மைனஸ் ஆறை is ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் கொண்டு வந்தால் அது ப்ளஸ் ஆறு ஆயிரும். அப்போ 58 ப்ளஸ் 6. அப்போ அடுத்த ஸ்டெப்பில் எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் ரெண்டு எக்ஸ்னு ஆயிடுது. ப்ளஸ் 6 பை 5 எக்ஸ் is equal to இது ரெண்டையும் கூட்டினோன்னா 64ன்னு கிடைக்குது. அடுத்த ஸ்டெப்பில் இதுக்கு வந்து நம்ம மீசிமா எடுக்கணும். மீசிமா எடுக்கிறதுக்கு எது எளிய வழி அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அஞ்சு இருக்குல்ல, இந்த அஞ்சை இந்த ரெண்டோட அப்படியே குறுக்கு பெருக்கம் பண்ணுங்க. அதாவது இந்த அஞ்சை வச்சு இந்த ரெண்டை பெருக்கிருங்க. அப்போ ஐ ரெண்டை 10. இப்போ 10 எக்ஸ்ன்னு மாறிடும். ப்ளஸ் இந்த ஆறு எக்ஸை எழுதிட்டு இந்த அஞ்சை இந்த ரெண்டு எண்களுக்கும் பொதுவாக கீழே எழுதிக்கிறோம். Is equal to 64. இப்போ அடுத்த ஸ்டெப்பில் 10 ப்ளஸ் 6 16 எக்ஸ் பை 5 is equal to 64. அடுத்த ஸ்டெப்பில் இந்த 16 எக்ஸை மட்டும் வச்சுட்டு இந்த வகுத்தல்ல இருக்கிற இந்த அஞ்சு இந்த பக்கம் போனால் என்ன ஆயிரும்? பெருக்கல் ஆயிரும். அடுத்து எக்ஸ் is equal to 64 into 5. இந்த பெருக்கல்ல இருக்கிற இந்த 16 இந்த பக்கம் வந்தால் என்ன ஆயிரும்? வகுத்தல் ஆயிரும். அப்போ பை 16 அப்படின்னு எழுதியாச்சு. இப்போ அடிச்சு கொடுக்கலாம். டைரக்டாகவே அடிச்சிடலாம். ஒரு 16 16, நான்கு 16 64. இப்படி ஸ்ட்ரைட்டாக அடிக்க முடியலைன்னா நீங்கள் இரண்டாவது வாய்ப்பாடை வச்சு அடிச்சுக்கிட்டே வரலாம். ஒரு மூணு நாலு ஸ்டெப்பில் இந்த நாலுன்ற எண் கிடைக்கும். இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக நீங்கள் அடிச்சிடலாம். ஒரு 16 16, நான்கு 16 64. அப்போ நாலு இன்ட்டு அஞ்சுன்னு வருது. அப்போ எக்ஸ் is equal to எக்ஸின் மதிப்பு என்னது? 20. இப்போ முதலாவது என்ன கண்டுபிடிச்சாச்சு. இந்த எக்ஸின் மதிப்பை மற்ற இரண்டு சமன்பாடுகளில் பிரதியிட்டு ஒய்யினுடைய மதிப்பையும் இசட்னுடைய மதிப்பையும் நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ எக்ஸின் மதிப்பை சமன்பாடு ரெண்டில் பிரதியிட, இப்போ ஒய் is equal to 6 by 5 எக்ஸ்ன்னு இருந்துச்சு. 6 பை 5 எக்ஸ்னா என்ன அர்த்தம்? 6 பை 5 இன்ட்டு எக்ஸ்ன்னு தான் அர்த்தம். இப்போ அந்த எக்ஸுக்குரிய மதிப்பான 20ஐ சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. இப்போ அந்த அஞ்சையும் இருபதையும் அடிச்சு கொடுக்குறோம். ஓர் அஞ்சு அஞ்சு, நான்கு ஐந்து 20. இப்போ அடுத்த ஸ்டெப்பில் ஒய் is equal to 6 into 4 24. இப்போ ஒய்யினுடைய மதிப்பையும் நம்ம என்ன செஞ்சாச்சு? கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து எக்ஸின் மதிப்பை சமன்பாடு மூன்றில் பிரதியிட, அந்த மூன்றாவது சமன்பாட்டில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இசட் is equal to அங்கே என்ன இருந்துச்சு? எக்ஸ் மைனஸ் ஆறுன்னு இருந்துச்சு. இப்போ எக்ஸுக்கு பதில் 20ஐ சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. இப்போ 20இல் ஆறு போச்சுன்னா 14. அப்போ இசட் வந்து 14. அப்போ எக்ஸ், ஒய், இசட் இது மூணு தான் அந்த மூன்று எண்கள். அந்த மூன்று எண்களுக்கான மதிப்புகளையும் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்த கணக்குக்கு போகலாம்.
பயிற்சி 3.10, அதில் உள்ள இரண்டாவது கணக்கு. ஏபிசி என்ற முக்கோணத்தில் கோணம் பி என்பது கோணம் ஏயின் மூன்றில் இரண்டு பங்கு ஆகும். நல்லா கவனிங்க.
ஒரு முக்கோணம் கொடுத்துருக்குறாங்க. அந்த முக்கோணத்தின் மூன்று முனைகள் ஏபிசின்னு வச்சுக்கிருவோம். அதில் அந்த கோணம் பி என்பது கோணம் ஏ இருக்குல்ல, அதனுடைய மூன்றில் இரண்டு பங்குக்கு சமம். அதாவது கோணம் பி வந்து கோணம் ஏயினுடைய மூன்றில் இரண்டு பங்கை எப்படி எழுதுவோம்? 2/3 பங்குக்கு சமம். இது ஒரு வாக்கியம், இது அப்படியே இருக்கட்டும். இதை வச்சு ஒரு சமன்பாடு ஃப்ரேம் பண்ணிக்கலாம். அடுத்து கோணம் சி என்பது கோணம் ஏயை விட 20 அதிகம். இதை எப்படி எழுதுறது? கோணம் சி is equal to கோணம் ஏ பிளஸ் 20 அப்படின்னு இன்னொரு சமன்பாடை நம்ம அமைச்சுக்கலாம். எனில் அந்த மூன்று கோணங்களின் அளவுகளை காண்க. இப்போ இது எப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம்.
இப்போ இந்த கணக்கிற்கான விடையை பார்ப்போம். இதை பார்க்கறதுக்கு முன்னால் முக்கோணத்தின் ஒரு முக்கிய பண்பு ஒன்று இருக்குது. அது என்ன பண்புனா, அது எந்த வகையான முக்கோணமாக இருந்தாலும் அந்த முக்கோணத்தின் மூன்று கோணங்களை நாம் கூட்டினால் நமக்கு என்ன கிடைக்கும்னா 180 டிகிரி கிடைக்கும். அது செங்கோண முக்கோணம்னாலும் சரி, இல்லை குறுங்கோண முக்கோணமாக இருந்தாலும் சரி, விரிகோண முக்கோணமாக இருந்தாலும் சரி, எந்த வகையான முக்கோணத்திற்கும் மூன்று கோணங்களை கூட்டும் பொழுது 180 டிகிரி கிடைக்கும். இந்த பண்பை நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு சமன்பாடாக எழுதிக்கிறோம். ஏ அப்படின்னா என்ன? கோணம் ஏ பிளஸ் கோணம் பி பிளஸ் கோணம் சி is equal to 180 degree. இது சமன்பாடு 1 அப்படின்னு வச்சுக்கிறோம். இப்போ கணக்கில் என்ன கொடுத்துருந்தாங்க? கோணம் பி என்பது கோணம் ஏயின் மூன்றில் இரண்டு பங்கு ஆகும். இப்போ கோணம் பி எதுக்கு சமமா இருக்கும்னா, இந்த கோணம் ஏ இருக்குல்ல, இந்த கோணம் ஏ உடைய மூன்றில் இரண்டு பங்கு, மூன்றில் இரண்டு பங்கு. அதை எப்படி எழுதலாம்? 2/3ன்னு எழுதலாம். இந்த பங்கிற்கு சமமா இருக்கும். அப்ப பி is equal to 2/3 ஏ. அந்த கோணம் குறியெல்லாம் நம்ம எடுத்தாச்சு. அதாவது ஃபார் சிம்பிளிசிட்டி, எளிமைக்காக அந்த கோணம் குறியீடெல்லாம் போடலை, அந்த சிம்பிள்லாம் போடாமல் ஸ்ட்ரைட்டாக லெட்டரை மட்டும் எழுதிக்கிட்டோம், எழுத்துக்களை மட்டும். இப்போ சமன்பாடு 2 அப்படின்னு இதை எழுதியாச்சு. அப்போ நமக்கு ரெண்டு சமன்பாடுகள் கிடைச்சிருச்சு. இப்போ அடுத்து என்ன கொடுத்துருந்தாங்க கணக்கில்? கோணம் சி என்பது கோணம் ஏயை விட 20 அதிகம். அதாவது இந்த கோணம் சி எதுக்கு சமமா இருக்குன்னா, இந்த கோணம் ஏயை விட 20 அதிகம் அப்படின்றனால ஏ பிளஸ் ஏ கூடுதல் 20ன்னு எழுதிக்கிறோம். இது சமன்பாடு 3. இப்போ நமக்கு மூன்று சமன்பாடுகள் கிடைச்சிருச்சு. அடுத்த ஸ்டெப்ல என்ன பண்றோம்னா, சமன்பாடு 2 மற்றும் அல்லது 2 மற்றும் மூன்றாவது சமன்பாடுகளை ஒன்னில் பிரதியிட. இந்த ரெண்டாவது சமன்பாடையும் மூணாவது சமன்பாடையும் எடுத்து கொண்டு போய் அந்த முதல் சமன்பாடுல பிரதியிட சொல்றாங்க, சப்ஸ்டியூட் பண்ண சொல்றாங்க. அப்ப ஏ அப்படியே எழுதியாச்சு. பிக்கு பதில் நான் என்ன எழுதுறேன்? 2/3 ஏன்னு எழுதிக்கிறேன். பிளஸ் சிக்கு பதில் ஏ பிளஸ் 20 is equal to எப்பயும் போல 180 டிகிரி. இப்போ அடுத்து என்ன செய்யலாம்? இப்போ ஏ ஏ ப்ளஸ் இந்த ஏவை பக்கத்தில் எழுதிக்கிறோம். A plus A plus 2 by 3 A, அதை இங்கே எழுதிக்கிறோம். 2 by 3 A is equal to இந்த 180 டிகிரி, டிகிரி குறியீடு எடுத்துட்டு 180னே வச்சுக்கிறோம். இந்த ப்ளஸ் 20 இந்த பக்கம் போனால் மைனஸ் 20. இப்போ அடுத்த ஸ்டெப்பில் A plus A 2 A plus 2 by 3 A is equal to 180இல் 20 போச்சுன்னா 160. அதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் இது ரெண்டுக்கும் மீசிமாக எடுக்கணும். இங்கே கீழே 1 இருக்குன்னு அர்த்தம். இப்போ எளிமையான முறையவே நம்ம பார்த்துடலாம். இந்த 3ஐ இந்த ரெண்டால் பெருக்கணும். மூவி ரெண்டு ஆறு. அப்போ 6 ஏ ப்ளஸ் இந்த ரெண்டு ஏவை அப்படி எழுதியாச்சு. இந்த 3ன்ற இந்த பகுதியை இந்த ரெண்டு எண்களுக்கும் பொதுவாக எழுதிட்டோம். அவ்வளோதான், மீசிமா கண்டுபிடிச்சாச்சு. Is equal to 160 அப்படின்னு எழுதிக்கிறோம். இப்போ என்ன கிடைக்குது? 6 ஏ ப்ளஸ் 2 ஏ 8 ஏ பை 3ன்னு கிடைக்குது. Is equal to 160. இப்போ 8 ஏ is equal to 160 into 3. ஏன்னா கீழே வகுத்தல்ல 3 இருந்துச்சு, அந்த 3 இந்த பக்கம் வந்தால் பெருக்கல் ஆயிரும். அடுத்த ஸ்டெப்ல ஏ is equal to 160 into 3. இந்த பெருக்கல்ல இருக்கிற 8 is equal to இந்த பக்கம் வந்தால் வகுத்தல் ஆயிரும். இப்போ இந்த 16ஐயும் 8ஐயும் நம்ம அடிக்கலாம். ஓர் எட்டு எட்டு, ஈரெட்டு 16, 2 இருக்கு. இங்கே ஒரு 0 இருக்கு, அதை மறந்துடக்கூடாது. இந்த ரெண்டோட இந்த 0 சேர்த்து 20ன்னு தான் வச்சுக்கணும். அப்போ அடுத்த ஸ்டெப்ல ஏ is equal to 20 into 3ன்னு எழுதுறோம். அப்போ ஏ is equal to 20 into 3 60 degree. அப்போ கோணம் ஏவை கண்டுபிடிச்சாச்சு, என்னது? 60 டிகிரி. இப்போ ஏயின் மதிப்பை இரண்டில் பிரதியிட, இந்த ஏ உடைய மதிப்பை ரெண்டில் பிரதியிடணும். அப்போ பி is equal to 2 by 3 எக்ஸ்ன்னு இருக்கும். 2 பை 3 இன்ட்டு அந்த எக்ஸுக்கு பதிலாக 60 சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு. ஒரு மூணு மூணு, இரு மூணு ஆறு, இந்த ஜீரோவையும் போட்டாச்சு. அப்போ 20. அப்போ 2 இன்ட்டு 20 அடுத்த ஸ்டெப்பில். அப்போ பி is equal to 40 degree. இப்போ பியினுடைய மதிப்பையும் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து ஏயின் மதிப்பை சமன்பாடு 3இல் பிரதியிட. அப்போ சமன்பாடு 3 என்னன்னு பார்த்துருக்குறோம். சினுடைய சமன்பாடு C is equal to A plus 20ன்னு வரும். அந்த ஏக்குரிய மதிப்பான 60ஐ போட்டோம். அப்போ 60 ப்ளஸ் 20 80. அப்போ கோணம் சினுடைய மதிப்பு என்ன? 80 டிகிரி. இப்போ இந்த மூன்று கோணங்களையும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நம்ம அடுத்த சம்முக்கு போகலாம்.